இன்டர்வியூவில் இந்த கேண்டிடேட் நமக்கு நம்ம கம்பெனிக்கு உகந்ததாக இருப்பாரா, நம்மளுடைய கம்பெனியோடைய வளர்ச்சிக்கு இவருடைய ஹியூமன் ரிசோர்ஸஸ் லெவலில் இவர் இருப்பாரா, ஒரு இதாக வருவாரா அப்படிங்கிறத எம்ப்ளாயர் முடிவு பண்ணுவாங்க. ஆனால் வேலை கேட்டு அல்லது வேலை தேடிக்கிட்டு இருக்கிறவங்க இந்த கம்பெனி நமக்கு உகந்ததா அப்படின்னு எப்படி செலக்ட் பண்ணுறது? இங்கே வந்து எப்போதுமே வேலை கொடு கொடுப்பவர்கள் வேலை கொடுப்பவர்கள் கொடுப்பவருக்கு தான் டிக்டேட் பண்ணுற அதிகாரம் இருக்கும். There upper hands. இந்த இரு சப்ஜெக்ட்டுமே ரெண்டு பொருளுமே ஒன்றா சேர்ந்தால் தான் அந்த கம்பெனி நல்லபடியாக நல்லா நடக்க முடியும். இது எம்ப்ளாயர்ஸுக்கும் தெரியும். தமிழகம் டைம்ஸ் நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். நேர்முக தேர்வு அப்படின்னு வேலை தேடுபவர்கள் நேர்முக தேர்வுன்னு ஒரு தேர்வை சந்திப்பாங்க. ரிட்டன் எக்ஸாம்பிள் இருக்கிறது வேறு, நேர்முக தேர்வு ஒரு இன்டர்வியூ. இன்டர்வியூவில் இந்த கேண்டிடேட் நமக்கு நம்ம கம்பெனிக்கு உகந்ததாக இருப்பாரா, நம்மளுடைய கம்பெனியோடைய வளர்ச்சிக்கு இவருடைய ஹியூமன் ரிசோர்ஸஸ் லெவலில் இவர் இருப்பாரா, ஒரு இதாக வருவாரா அப்படிங்கிறத எம்ப்ளாயர் முடிவு பண்ணுவாங்க. ஆனால் வேலை கேட்டு அல்லது வேலை தேடிக்கிட்டு இருக்கிறவங்க இந்த கம்பெனி நமக்கு உகந்ததா அப்படின்னு எப்படி செலக்ட் பண்ணுறது? அந்த கம்பெனியில் ஏற்கனவே வேலை பார்க்குறவங்க அல்லது கம்பெனி பற்றிய செய்திகளை வச்சு தான் முடிவு பண்ண முடியும். But working atmosphere adapted with your talent and skills அப்படிங்கிறது வேறு. ஒரு ஒரு வேலை செய்யும் பணிச்சூழல் வந்து உங்களுடைய திறனுக்கும் உங்களுடைய உளவியல் பூர்வமான உங்களுடைய இயல்பான குணத்திற்கும் அது அந்த அந்த ஓனருடைய, அதாவது ப்ரொப்ரேட்டர்ஷிப்பில் இயங்குற கம்பெனிகள் அல்லது மேனேஜ்மெண்ட்டுன்னு கூட வச்சுக்கலாம், பெரிய வித்தியாசம் இல்லை. மேனேஜ்மெண்ட்னா மேனேஜ்மெண்ட் will rule அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் மேனேஜ்மெண்ட் will rule அப்படின்னா கூட அதை வந்து ஒரு ஹியூமன் தானே இது பண்ணுறாரு. ப்ரொப்ரேட்டர்னு ஒருத்தர் ஒரு ஹியூமன் எப்படி ஒரு ப்ரொப்ரேட்டர்ஷிப் கம்பெனியை ரன் பண்ணுறாரு அப்படின்னா ஒரு மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறதுல ஒரு மேனேஜ்மெண்ட் இன்சார்ஜ்னு ஒரு ஒரு ஹியூமன் தான் ரூல் பண்ணுவாங்க. ஸோ ரூல் தான் இங்கே இது பண்ணுன்றது ஒரு ஸ்லைட் டிஃப்ரென்ஸாக இருக்க முடியும், பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்காது. இப்போ விஷயத்துக்கு வரேன். எப்படி ஒரு வேலை ஒரு கம்பெனி நாம் மதிப்பீடு செய்வது? நம்ம வேலை தேடி போகிறோம். இங்கே வந்து எப்போதுமே வேலை கொடு கொடுப்பவர்கள் வேலை கொடுப்பவர்கள் கொடுப்பவருக்கு தான் டிக்டேட் பண்ணுற அதிகாரம் இருக்கும். There upper hands. சில கம்பெனிகளும் நான் பார்த்துருக்கேன், எல்லா விதமான டெஸ்ட்டும் முடிஞ்சு இந்த ஓரல் இன்டர்வியூடைய இன்டர்வியூட கடைசியில் ஒரு ஒரு சான்ஸ் கொடுப்பாங்க.
நீங்கள் ஏதாவது கேட்க விரும்புகிறீர்களா அப்படின்னு. நானே நேரடியாக அதை அனுபவிச்சிருக்கேன். நீங்கள் ஏதாவது எங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு விரும்புகிறீங்களா அப்படின்னு. அது மேக்சிமம் கேட்பாங்க. இந்த வேலை வேணும் வேண்டாம் அப்படிங்கிற முடிவு இல்லாமல் இருக்கிறவங்க கேட்டுருவாங்க. இந்த வேலையை வச்சு தான் நம்ம அடுத்த கட்டமாக நகரணும்னு இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு கட்டாயம் மன அழுத்தம் இருக்கும். கேள்வி கேட்டு ஏதாவது அவங்க சொன்னதுக்காக வேணால் ரெண்டு கேள்வியை கேட்டுட்டு போயிடுவாங்க. மற்றபடி உளப்பூர்வமாக ஒரு கம்பெனியை ஐடென்டிஃபை பண்ணுற கெப்பாசிட்டி நம்ம வளர்த்துக்கிட்டால் மட்டும்தான் இந்த இரு சப்ஜெக்ட்டுமே ரெண்டு பொருளுமே ஒன்றா சேர்ந்தால் தான் அந்த கம்பெனி நல்லபடியாக நல்லா நடக்க முடியும். இது எம்ப்ளாயர்ஸுக்கும் தெரியும் எப்படி நல்லபடியாக எந்த ரெண்டு பொருட்கள், அதாவது இந்த வேலையில் கொடுக்கப்பட வேலையில் அந்த வேலைக்கு சேர்பவர் திறமையும் அவருடைய அபரிதமான நிபுணத்துவமும் இருப்பது மட்டுமல்ல, அவர் மனம் ஒன்றி இந்த வேலையை செய்தால்தான் நூறு சதவீதம் ப்ரொடக்டிவிட்டி, அதாவது உற்பத்தி திறன் உங்களுக்கு கிடைக்கும். அப்போது அவர் எப்படி இந்த வேலை இந்த கம்பெனியை பற்றியும் இந்த கம்பெனியில் இருக்க ஓனரை பற்றியும் இமிடியேட் பாஸ் யார் மேனேஜரை பற்றியும் எப்படி அவர் எப்படி செலக்ட் பண்ணுவார், அவருக்கு அப்படி ஒரு சான்ஸ் இருக்கா அப்படின்னா இருக்குது. சில சிம்டம்ஸை வச்சு நீங்கள் வந்து சில குறியீடுகளால் அந்த கம்பெனியை நீங்கள் முடிவு பண்ணிடலாம். எப்படி வாண்டட் அப்படின்னு கொடுக்கறதுக்கும் இந்த வாண்டடையே வேறு விதமான ஆங்கிலத்தில் கொடுக்குற கம்பெனிகளும் இருக்காங்க. பொதுவாக வாண்டட் அப்படின்னு ஒரு பகுதி இருக்கும். எம்ப்ளாய்மெண்ட் நியூஸ்னு அதை தனியாக ஒரு போர்ஸ் ஒரு போர்ஷன் வந்து எவ்ரி நியூஸ் பேப்பர் அதை வந்து இது பண்ணுவாங்க. ரிக்வயர்டு அப்படின்னு மாறும். We required, we want, இதெல்லாம் அந்த எழுத்துக்களை வச்சு நாம் அந்த கம்பெனி முடியும். எப்படி எழுத்துக்களை வச்சு முடிவு பண்ணுவீங்க அப்படின்னா, தனக்கு தேவைங்கிறத எப்படி கேட்குறாங்க அப்படின்றது ஒரு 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 ஆர்ட். அது தனக்கு தேவையான ஹியூமன் ரிசோர்ஸ் அவங்க எப்படி கேட்குறாங்க அப்படிங்கிறது ஒரு ஆர்ட். அந்த ஆர்ட்டுக்கு வந்து அதை வந்து நீங்கள் அந்த அந்த வார்த்தைகளை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா இதை எழுதி கொடுக்குறது நிச்சயமாக ஓனராக இருப்பார், அல்லது அந்த கம்பெனியினுடைய மார்க்கெட்டிங் மேனேஜர் அல்லது ஜிஎம் மேனேஜர் அல்லது who is a in charge for marketing and sales, இவங்க தான் இருப்பாங்க. We required marketing following marketing persons, we required following sales persons, we required our marketing division, இப்படியெல்லாம் மாறும். அந்த வொக்கபுலரி என்ன யூஸ் பண்ணுறாங்க, how they structure their requirement, அவங்களுடைய தேவைகளை எப்படி கேட்குறாங்கன்றதை வச்சு அவங்கள நாம் முடிவு பண்ணிடலாம். இப்படி பண்ணணுமா அப்படின்னு கேட்டால் பண்ணணும். அந்த வேலையில் நம்ம நம்மளுடைய மனப்பூர்வமான ஒத்துழைப்பு இருந்தால் தான் அந்த ஒத்து அந்த வேலை வந்து நமக்கு நிரந்தரமாக பணி செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ரெண்டாவது, நிரந்தரமாக பணி செய்யக்கூடிய சூழலும் இருக்கும்.
அந்த கம்பெனியை பற்றி டீட்டெயிலாம் கேட்டுட்டு தான் வந்தேன், அப்படி அந்த ப்ராடக்ட்டை பற்றி டீட்டெயிலாம் கேட்டுட்டு தான் வந்தேன்னு சொல்லுவாங்க. பொதுவாக இது வந்து இன்டர்வியூவில் ஒரு மார்க்கெட்டிங் இன்சார்ஜ் வந்து அந்த ஜூனியர்ஸ் சேல்ஸோ மார்க்கெட்டிங்கோ பண்ணுற எக்ஸிக்யூட்டிவ்ஸ் எடுக்கிறப்போ இதை கேட்பாங்க, என் ப்ராடக்ட்டை கேட்டிருக்கியா, இல்லை என் ப்ராடக்ட் இதே ப்ராடக்ட்டில் இதே ப்ராடக்ட்டு வேறு பிராண்டில் வர்றதை நீ எப்படி பார்க்குற, இப்படிலாம் கேட்டு இவங்க அதுக்கெல்லாம் ஓரளவுக்கு ஸ்டடி, ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு மார்க்கெட்டிங் மேன் வந்து இதெல்லாம் ஸ்டடி பண்ணிட்டு தான் வருவாங்க. ஸோ இதில் பிரச்சனை இருக்காது. ஆனால் எப்போவாது நீங்கள் எங்களை மாதிரி ஆட்களை நல்லா வச்சுருந்துருக்கியா, ஒழுங்காக இன்சென்டிவ் கொடுத்தியா, சம்பளம் ஒழுங்காக டேட்டுக்கு போட்டியா அப்படின்னு எந்த மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவும் இன்டர்வியூக்கு வந்தாலும் கேட்க முடியாது. அப்படி ஒரு ஒரு இம்ப்ராப்பர் சேலரி டிஸ்பியூட் இருந்தால் கூட வெளியே தெரியாது. அப்படியே தெரிஞ்சு இவங்க ஏதாவது அரசு புரசலாக வந்து இல்லை சார் நான் கேள்விப்பட்டேன் யாராவது தைரியமாக கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு ஒரு காரணம் வச்சுருப்பாங்க. அந்த மார்க்கெட்டிங் ஹெட்டில் இருக்கவங்களுக்கு ஒரு காரணம் வச்சுருப்பாங்க. ஸோ அதுக்குள்ளே நம்ம போகலை. இதுக்கு முன்னாடி என்னுடைய காணொலியில் கூட போட்டிருந்தேன், சொல்கிற பொய்க்கெல்லாம் பாவமாக புண்ணியமாக தொழிலில் பண்ணுறத சொல்கிற பொய்க்கலாம் அப்படின்னு ஒரு ஒரு இன்ட்ரு ஒரு காணொலி போட்டிருந்தேன். இப்போ எனக்கு இதில் என்ன நான் சொல்ல உங்களுக்கு ஒரு கீ பாயிண்ட் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இந்த கம்பெனி விளம்பரம் கொடுக்கும்போதே கண்டுபிடிச்சிடலாம். அந்த கம் அந்த விளம்பரம் கொடுக்குற முறையை வச்சு என்னென்ன வார்த்தைகள் வெக்கபுலரிஸ் என்னென்ன யூஸ் பண்ணுறாங்கன்றதை வச்சு அவங்க எப்படி அதை ஸ்ட்ரக்சர் பண்ணியிருக்காங்க, அந்த வேண்டு அந்த வேணும் அப்படிங்கிறத எப்படி ஸ்ட்ரக்சர் பண்ணியிருக்காங்கன்றதை வச்சு அந்த கம்பெனியோட லட்சணத்தை தெரிஞ்சுக்கலாம். அல்லது இந்த மா நமக்கு இம்மிடியட் பாஸாக இருக்கிறவரோ அல்லது பாஸ் அந்த கம்பெனியுடைய ஓனரோ யார் இந்த இதை இன்சார்ஜாக போடுறவங்க இப்படி தான் டிசைன் பண்ணுறாங்கன்னா இதை வச்சு அவங்கள கணிச்சிடலாம். இது எதை வச்சு எப்படியெல்லாம் கணிக்கலாம், தொடர்ந்து இந்த வீடியோக்களை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்கள். நான் சில எக்ஸாம்பிள்ஸ் வந்து அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த மாதிரி விளம்பரங்கள் இருந்தால் இந்த கம்பெனி இப்படி இருக்கும் அப்படிங்கிற உதாரணங்களை அடுத்தடுத்து வர்ற வீடியோக்களை நான் சொல்கிறேன். ஸோ அது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், தொடர்ந்து வீடியோக்களை பாருங்கள். நன்றி, வணக்கம்.